ஓம் சாந்தி. இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை முரளி பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, நான் நன்றாக படித்து தனக்குத்தானே ராஜ்ய திலகம் இட்டுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கவலை மட்டுமே சதா இருக்க வேண்டும். படிப்பின் மூலம்தான் ராஜ்யம் கிடைக்கும். கேள்வி: குழந்தைகள் எந்த உற்சாகத்துடன் இருக்க வேண்டும்? மனமுடைந்து விடக் கூடாது. ஏன்? பதில்: நான் இந்த லக்ஷ்மி நாராயணனை போன்று ஆக வேண்டும் என்ற உற்சாகம் சதா இருக்க வேண்டும். இதற்கான முயற்சி செய்ய வேண்டும். ஒரு பொழுதும் மனமுடைந்து விடக்கூடாது. ஏனெனில் இந்த படிப்பு மிகவும் எளிதானது. வீட்டில் இருந்து கொண்டே படிக்க முடியும். இதற்கு எந்த கட்டணமும் கிடையாது. ஆனால் அவசியம் தைரியம் வேண்டும். பாடல்: தாயும் நீயே தந்தையும் நீயே. ஓம் சாந்தி. குழந்தைகள் தங்களது தந்தையின் மகிமையை கேட்டீர்கள். மகிமைக்குரியவர் ஒரே ஒருவர்தான். வேறு யாருக்கும் மகிமை பாட முடியாது. பிரம்மா, விஷ்ணு, சங்கரருக்கும் எந்த மகிமையும் கிடையாது. பிரம்மாவின் மூலம் ஸ்தாபனை செய்விக்கின்றார். சங்கர் மூலம் விநாசம் செய்விக்கின்றார். விஷ்ணுவின் மூலம் பாலனை செய்விக்கின்றார். லக்ஷ்மி நாராயணனையும் இவ்வாறு தகுதியானவராக சிவபாபாதான் ஆக்குகிறார். அவர்தான் மகிமைக்குரியவர் ஆவார். அவரை தவிர வேறு யாருக்கும் மகிமை செய்ய முடியாது. இவர்களை இவ்வாறு ஆக்கக்கூடிய ஆசிரியர் இல்லையெனில் இவர்களும் இவ்வாறு ஆக முடியாது. பிறகு மகிமை சூரிய வம்சத்தில் ராஜ்யம் செய்பவர்களுக்கு. தந்தை சங்கமத்தில் வரவில்லை எனில் இவர்கள் ராஜ்யத்தை அடைய முடியாது. வேறு யாருக்கும் மகிமை கிடையாது. அயல் நாட்டினர் யாருக்கும் மகிமை செய்ய வேண்டிய அவசியமில்லை. மகிமைக்குரியவர் ஒரே ஒருவரே அன்றி வேறு யாரும் கிடையாது. உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் சிவபாபா மட்டுமே. அவரிடம் இருந்துதான் உயர்ந்த பதவி கிடைக்கிறது. எனில் அவரை நல்ல முறையில் நினைவு செய்ய வேண்டும் அல்லவா? தான் ராஜா ஆகுவதற்கு சுயம் தானே படிக்க வேண்டும். வக்கீல் படிப்பு படிக்கின்றனர் எனில் படிப்பின் மூலம் தன்னை வக்கீலாக ஆக்கிக் கொள்கின்றனர் அல்லவா? சிவபாபா நமக்கு கற்பிக்கின்றார் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள்.
யார் நன்றாக படிக்கிறார்களோ அவர்கள்தான் உயர்ந்த பதவி அடைவார்கள். படிக்காதவர்கள் பதவி அடைய முடியாது. படிப்பதற்கு ஸ்ரீமத் கிடைக்கிறது. பாவனம் ஆவதுதான் மூல விஷயமாகும். அதற்குதான் இந்த படிப்பாகும். இந்த நேரத்தில் அனைவருமே தமோ பிரதானம் பதீத்தமாக இருக்கின்றனர் என்பதை நீங்கள் அறிவீர்கள். நல்லவர்களோ கெட்டவர்களோ மனிதர்கள்தான் ஆகின்றனர். தூய்மையாக இருப்பவர்கள்தான் நல்லவர்கள் என்று கூறப்படுகின்றனர். நன்றாக படித்து பெரிய மனிதர்களாக ஆகின்றனர் எனில் மகிமை செய்கின்றனர். ஆனால் அனைவரும் பத்தீத்தமானவர்களாக தான் இருக்கின்றனர். பத்தீத்தமானவர்கள்தான் பத்தீத்தமானவர்களை மகிமை செய்கின்றனர். சத்யுகத்தில் பாவனமானவர்கள் இருப்பர். அங்கு யாரும் யாரையும் மகிமை செய்ய மாட்டார்கள். இங்கு தூய்மையான சந்நியாசிகளும் இருக்கின்றனர், அசுத்தமான கிரகஸ்திகளும் இருக்கின்றனர். அதனால்தான் தூய்மைக்கு மகிமை பாடப்படுகிறது. அங்கு ராஜா ராணி எப்படியோ அப்படியே பிரஜைகளும் இருப்பர். வேறுபடுத்தி கூறுவதற்கு வேறு எந்த தர்மமும் வேறுபடுத்தி கூறுவதற்கு வேறு எந்த தர்மமும் கிடையாது. இங்கு சிலர் கிரகஸ்திகளுக்கும் மகிமை செய்து கொண்டே இருக்கின்றனர். அவர்களுக்கு அவரே குதாவாக அல்லாவாக இருக்கின்றார். ஆனால் அல்லாவை பதீத்த பாவன், விடுவிப்பவர், வழிகாட்டி என்று கூறப்படுகிறது. பிறகு அவர் எவ்வாறு அனைவருமாக இருக்க முடியும்? உலகம் எவ்வளவு கார் இருளில் இருக்கிறது. இப்பொழுது குழந்தைகள் நீங்கள் நன்கு புரிந்திருக்கிறீர்கள். தந்தையிடத்தில் நாம் படித்து தன்னை ராஜாவாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருக்க வேண்டும். யார் நன்றாக முயற்சி செய்கிறார்களோ அவர்கள்தான் ராஜ்ய திலகத்தை அடைய முடியும். நானும் இந்த லக்ஷ்மி நாராயணனை போன்று ஆக வேண்டும் என்ற ஆர்வம் குழந்தைகளுக்குள் இருக்க வேண்டும். இதில் குழப்பமடைய வேண்டிய அவசியமே இல்லை. முயற்சி செய்ய வேண்டும். மனம் உடைந்துவிடக் கூடாது. இந்த படிப்பு அப்படிப்பட்டது. அதாவது கட்டிலில் தூங்கிக் கொண்டே படிக்க முடியும். அயல் நாட்டில் இருந்தாலும் படிக்க முடியும். வீட்டில் இருந்து கொண்டே படிக்க முடியும். அந்த அளவிற்கு எளிதான படிப்பாகும். முயற்சி செய்து தனது பாவங்களை அழிக்க வேண்டும். மேலும் மற்றவர்களுக்கும் புரிய வைக்க வேண்டும். மற்ற தர்மத்தை, அதாவது மதத்தை சார்ந்தவர்களுக்கும் நீங்கள் புரிய வைக்க முடியும்.
யாராக இருந்தாலும் நீங்கள் ஒரு ஆத்மா. ஆத்மாவின் சுயதர்மம் ஒன்றுதான். இதில் எந்த மாற்றமும் ஏற்பட முடியாது. சரீரத்தினால்தான் பல மதங்கள் ஏற்படுகின்றன. ஆத்மா ஒன்றுதான். அனைவரும் ஒரே ஒரு தந்தையின் குழந்தைகள் என்பதை புரிய வைக்க வேண்டும். ஆத்மாக்களை பாபா தத்தெடுக்கின்றார். அதனால்தான் பிரம்மாவின் வாய் வம்சத்தினர்கள் என்று பாடுகின்றனர். ஆத்மாவின் தந்தை யார் என்பதை யார் வேண்டுமானாலும் புரிய வைக்க முடியும். நீங்கள் எழுதி வாங்கக்கூடிய படிவத்தில், அதாவது ஃபார்மில் நிறைய அர்த்தம் உள்ளடங்கி இருக்கிறது. தந்தை அவசியம் இருக்கிறார் அல்லவா? அவரை தான் நினைவு செய்கின்றனர். ஆத்மா தனது தந்தையை நினைவு செய்கிறது. இன்றைய நாட்களில் பாரதத்தில் யாரை வேண்டுமானாலும் தந்தை என்று கூறிவிடுகின்றனர். மேயரை கூட தந்தை, அதாவது நகர தந்தை என்று கூறுகின்றனர். ஆனால் ஆத்மாவின் தந்தை யார் என்பதை அறியவில்லை. நீங்கள்தான் தாய் தந்தையாக இருக்கின்றீர்கள் என்று பாடுகின்றனர். ஆனால் அவர் யார், எப்படி இருக்கின்றார் என்பது யாருக்கும் தெரியாது. பாரதத்தில்தான் நீங்கள் தாய் தந்தை என்று கூறி அழைக்கிறீர்கள். தந்தைதான் இங்கு வந்து பிரம்மா வாய் வழி வம்சத்தினரை படைக்கின்றார். பாரதம்தான் தாய் நாடு என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் இங்குதான் சிவபாபா தாய் தந்தை என்ற பாகத்தை நடிக்கின்றார். இங்குதான் பகவானை தாய் தந்தை என்ற ரூபத்தில் நினைவு செய்கின்றனர். அயல் நாட்டினர் இறை தந்தையை காட் ஃபாதர், அதாவது இறை தந்தை என்று மட்டுமே கூறி அழைக்கின்றனர். ஆனால் குழந்தைகளை தத்தெடுப்பதற்கு தாயும் தேவையல்லவா? ஆணாக உள்ளவர் பெண்களை தத்தெடுக்கின்றார். பிறகு அவர் மூலம் குழந்தைகள் உருவாகின்றன. படைப்புகள் படை படைப்புகள் படைக்கப்படுகின்றன. இங்கும் பிரம்மா மூலம் பரம்பிதா பரமாத்மா தந்தை பிரவேசம் செய்து தத்தெடுக்கின்றார். குழந்தைகள் பிறப்பதால் தான் இவர் தாய் தந்தை என்று கூறப்படுகின்றனர். அவர் ஆத்மாக்களின் தந்தை. பிறகு இங்கு வந்து படைப்புகளை படைக்கின்றார். இங்கு நீங்கள் குழந்தைகளாக ஆகின்றீர்கள் எனும் பொழுது தாய் மற்றும் தந்தை என்று கூறப்படுகின்றார். அது இனிமையான வீடாகும். அங்குதான் ஆத்மாக்களாகிய நாம் அனைவரும் இருக்கின்றோம். அங்கு ஒரே தந்தையை தவிர வேறு யாரும் அழைத்து செல்ல முடியாது. யாரை சந்தித்தாலும் நீங்கள் இனிய வீட்டிற்கு செல்ல விரும்புகிறீர்களா என்று கேளுங்கள். பிறகு அவசியம் தூய்மையாக வேண்டியிருக்கும்.
இப்பொழுது நீங்கள் தூய்மையற்றவர்களாக இருக்கிறீர்கள். இது இரும்பு யுகம், தமோ பிரதானமான யுகமாகும். இப்பொழுது நீங்கள் திரும்பி வீட்டிற்கு செல்ல வேண்டும். இரும்பு யுக ஆத்மாக்கள் திரும்பி வீட்டிற்கு செல்ல முடியாது. ஆத்மாக்கள் இனிய வீட்டில் தூய்மையாக தான் இருப்பார்கள். ஆகையால் இப்பொழுது தந்தை புரிய வைக்கின்றார், தந்தையின் நினைவின் மூலம்தான் விக்கர்மங்கள் விநாசம் ஆகும். எந்த தேகதாரியையும் நினைவு செய்யாதீர்கள். தந்தையை எந்த அளவு நினைவு செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு தூய்மையாவீர்கள் மற்றும் வரிசை கிரமமான மற்றும் வரிசை கிரமமாக உயர்ந்த பதவி அடைவீர்கள். லக்ஷ்மி நாராயணனின் சித்திரத்தை வைத்து மற்றவர்களுக்கு புரிய வைப்பது மிகவும் எளிதாகும். பாரதத்தில் இவர்களது ராஜ்யம் இருந்தது. இவர்கள் ராஜ்யம் செய்த பொழுது உலகில் அமைதி இருந்தது. உலகில் அமைதியை தந்தைதான் ஏற்படுத்த முடியும். வேறு யாரிடத்திலும் சக்தி கிடையாது. இப்பொழுது தந்தை நமக்கு ராஜயோகம் கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். புது உலகில் ராஜாவுக்கெல்லாம் ராஜாவாக எப்படியாவது என்பதை கூறுகின்றார். தந்தைதான் ஞானம் நிறைந்தவராக இருக்கின்றார். ஆனால் அவரிடத்தில் எந்த ஞானம் இருக்கிறது என்பதை யாரும் அறியவில்லை. உலகின் முதல் இடை கடையின் சரித்திர பூகோணம் எல்லையற்ற தந்தைதான் அறிந்திருக்கின்றார். எல்லையற்ற தந்தைதான் கூறுகின்றார். மனிதர்கள் சில நேரங்களில் சர்வவியாபி என்றும் சில நேரங்களில் அனைவரின் உள்ளத்தையும் அறிந்தவர் என்றும் கூறுகின்றனர். அப்படியானால் தன்னையே பகவான் என்று கூறிக்கொள்ள முடியாது. இந்த அனைத்து விஷயங்களையும் தந்தை வந்து புரிய வைக்கின்றார். நல்ல முறையில் தாரணை செய்ய வேண்டும் மற்றும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இந்த லக்ஷ்மி நாராயணனின் சித்திரம் சதா புன்முறுவலுடன் இருப்பதாக தான் உருவாக்கி இருக்கின்றனர். பள்ளியில் உயர்ந்த படிப்பு படிப்பவர்கள் எவ்வளவு மகிழ்ச்சியுடன் இருப்பர். அவர்கள் மிகப்பெரிய தேர்வில் தேர்ச்சி பெறக்கூடியவர்கள் என்று மற்றவர்களும் நினைப்பர். இது மிகவும் உயர்ந்த படிப்பாகும். கட்டணம் போன்ற எந்த விஷயமும் கிடையாது. தைரியத்திற்கான விஷயமாகும். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்ய வேண்டும். இதில்தான் மாயை தடையிடுகிறது.
தூய்மையாக ஆகுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். தந்தையினுடையவராக ஆகி பிறகு முகத்தை கருப்பாக்கிக் கொள்கிறீர்கள். மிகவும் தந்திரம் வாய்ந்தது மாயை. தோல்வியடைந்து விடுகிறீர்கள் எனில் பிறகு புகழ் கிடையாது. இன்னார் ஆரம்பத்திலிருந்தே மிகவும் நன்றாக முன்னேறிக் கொண்டிருந்தார் என்று மகிமை பாடப்படும். தனக்காக தானே முயற்சி செய்து ராஜ்யத்தை பலனாக அடைய வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். படிப்பின் மூலம் உயர்ந்த பதவி அடைய வேண்டும். இது ராஜயோகம் ஆகும், பிரஜயோகம் அல்ல. ஆனால் பிரஜைகளாகவும் ஆவீர்கள் அல்லவா? முகம் மற்றும் சேவையின் மூலம் இவர்கள் என்ன ஆவதற்கு தகுதியானவர்கள் என்பது தெரிந்துவிடும். வீட்டில் மாணவனின் நடத்தையின் மூலம் இவர் முதல் நம்பரில் வருவாரா அல்லது மூன்றாவது நம்பரில் வருவாரா என்பதை புரிந்து கொள்ள முடியும். இங்கும் அவ்வாறுதான் இருக்கிறது. எப்பொழுது தேர்வு முடிவடையுமோ அப்பொழுது உங்களுக்கு அனைத்தும் சாட்சாத்காரம் ஏற்படும். சாட்சாத்காரம் ஏற்படுவதற்கு எந்த தாமதமும் ஏற்படாது. பிறகு வெட்கப்பட வேண்டியிருக்கும். நான் தோல்வியடைந்து விட்டேன். தோல்வி அடைந்தவர் மீது யார் அன்பு செலுத்துவர்? மனிதர்கள் சினிமா பார்ப்பதில் மகிழ்ச்சியை அனுபவம் செய்கின்றனர். ஆனால் நம்பர் ஒன் அசுத்தமானவர்களாக ஆக்கக்கூடியது இந்த சினிமா என்று தந்தை கூறுகின்றார். அதில் செல்லக்கூடிய பலர் தோல்வியடைந்து கீழே விழுந்து விடுகின்றனர். சில பெண்களும் அப்படி இருக்கின்றனர். அதாவது சினிமாவிற்கு செல்லாவிட்டால் தூக்கம் வரவே வராது. சினிமா பார்ப்பவர்கள் அசுத்தம் ஆவதற்கான முயற்சி அவசியம் செய்வர். இங்கு என்னவெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதோ அதில் மகிழ்ச்சி இருப்பதாக மனிதர்கள் நினைக்கின்றனர். ஆனால் அவை அனைத்தும் துக்கத்திற்கானதாகும். இது அதாவது ஞானம் அழிவற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாகும். அழிவற்ற தந்தையிடத்திலிருந்துதான் கிடைக்கிறது. பாபா நம்மை இந்த லக்ஷ்மி நாராயணனை போன்று ஆக்குகின்றார் என்பதை நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள். முன்பு எண்பத்தி ஓரு பிறவிகள் என்று எழுதி வந்தோம். இப்பொழுது ஐம்பது அறுபது பிறவிகள் என்று பாபா எழுதுகின்றார். ஏனென்றால் துவாபர யுகத்தில் ஆரம்பத்தில் மிகவும் செல்வந்தர்களாக சுகமானவர்களாக இருப்பீர்கள் அல்லவா?
பதீத்தமாக ஆகலாம், இருந்தாலும் அதிக செல்வம் இருக்கும். எப்பொழுது முற்றிலும் தமோ பிரதானமாக ஆகின்றீர்களோ அப்பொழுதுதான் துக்கம் ஆரம்பமாகிறது. முதலில் சுகமாக இருப்பீர்கள். எப்பொழுது அதிக துக்கம் ஏற்படுகிறதோ அப்பொழுது தந்தை வருகின்றார். அஜாமில் போன்ற மகா பாவிகளையும் முன்னேற செய்கின்றார். அதாவது கை தூக்கி விடுகின்றார். நான் அனைவரையும் முக்தி தாமத்திற்கு அழைத்து செல்வேன் என்று தந்தை கூறுகின்றார். பிறகு சத்யுக ராஜ்யத்தையும் உங்களுக்கு கொடுக்கின்றேன். அனைவருக்கும் நன்மை ஏற்படுகிறதல்லவா? அனைவருக்கும் அவர் அவர்களது குறிக்கோளாகிய அமைதி அல்லது சுகம் அடைய செய்கின்றேன். சத்யுகத்தில் அனைவரும் சுகமாக இருப்பர். சாந்தி தாமத்திலும் சுகமாக இருப்பர். உலகில் அமைதி நிலவ வேண்டும் என்று கூறுகின்றனர். இந்த லக்ஷ்மி நாராயணனின் ராஜ்யம் எப்பொழுது இருந்ததோ அப்பொழுது அமைதி இருந்தது என்று கூறுங்கள். துக்கமான விஷயங்கள் இருக்கவே முடியாது. துக்கமும் கிடையாது, அசாந்தியும் கிடையாது. இங்கு வீட்டிற்கு வீடு அசாந்தி இருக்கிறது. நாட்டுக்கு நாடு அசாந்தியாக இருக்கிறது. முழு உலகிலும் அசாந்தி நிலவுகிறது. எவ்வளவு துண்டு துண்டாக பிரிந்து கிடக்கிறது. எவ்வளவு பிளவுகள் உள்ளன. நூறு மைல் தொலைவுகளில் ஒரு மொழி இருக்கிறது. பாரதத்தின் பழமையான மொழி சமஸ்கிருதம் என்று இப்பொழுது கூறுகின்றனர். ஆதி சனாதன தர்மம் பற்றி யாருக்கும் தெரியவில்லை எனும் பொழுது இது பழமையான மொழி என்று எப்படி கூறுகிறீர்கள்? ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் எப்பொழுது இருந்தது என்று நீங்கள் கூற முடியும். உங்களிலும் வரிசை கிரமமாக இருக்கின்றனர். சிலர் மந்த புத்தி உடையவர்களாக இருக்கின்றனர். இவர்கள் கல் புத்தி போன்றவர்கள் என்பதை பார்க்கவும் முடிகிறது. ஹே பகவான், இவரது புத்தியின் பூட்டை திறந்து விடுங்கள் என்று அஞ்ஞான காலத்திலும் கூறுகிறார்கள் அல்லவா? தந்தை குழந்தைகளாகிய உங்கள் அனைவருக்கும் ஞான ஒளி கொடுக்கின்றார். இதன் மூலம் பூட்டு திறக்கப்படுகிறது. இருப்பினும் சிலரது புத்தி திறக்கப்படுவது கிடையாது. பாபா, நீங்கள் புத்திசாலிக்கெல்லாம் புத்திசாலி, எனது கணவனின் புத்தியை திறந்து விடுங்கள் என்று கூறுகின்றனர். ஒவ்வொருவரின் புத்தியின் பூட்டை திறப்பதற்காக நான் வரவில்லை என்று தந்தை கூறுகின்றார். பிறகு அனைவரின் புத்தியும் திறக்கப்பட்டு விடுமானால் அனைவரும் மகாராஜா மகாராணியாக ஆகிவிடுவர்.
நான் எப்படி அனைவரின் பூட்டையும் திறப்பேன்? அவர்கள் சத்யுகத்திற்கு வரக்கூடியவர்களே இல்லை எனும் பொழுது நான் எப்படி பூட்டை திறப்பேன்? நாடகப்படி நேரம் வரும்பொழுது அவர்களது புத்தி திறக்கப்பட்டு விடும். நான் எப்படி திறப்பேன்? நாடகத்தில் என்ன உள்ளதோ அதன்படி நடக்கும் அல்லவா? அனைவரும் முழுமையாக தேர்ச்சி அடைவது கிடையாது. பள்ளியிலும் வரிசை கிரமானம் இருக்கிறது. இதுவும் படிப்பாகும். பிரஜைகளும் உருவாக வேண்டும். அனைவரின் பூட்டும் திறக்கப்பட்டு விட்டால் பிரஜைகள் எங்கிருந்து வருவார்கள்? இது நியாயம் கிடையாது. குழந்தைகளாகி நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். ஒவ்வொருவரின் முயற்சியை பார்த்து புரிந்து கொள்ள முடியும். யார் நன்றாக படிக்கின்றார்களோ அவர்கள் இங்கு அங்கு என்று, அதாவது சேவைக்காக அழைக்கப்படுகின்றனர். யாரெல்லாம் நன்றாக சேவை செய்து கொண்டிருக்கின்றனர் என்பதை பாபா அறிவார். குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும். நன்றாக படித்தால் வீட்டிற்கு அழைத்து செல்வேன். பிறகு ஸ்வர்க்கத்திற்கு அனுப்பி வைத்து விடுவேன். இல்லையெனில் அதிக தண்டனைகள் காத்திருக்கும். பதவியும் குறைந்துவிடும். மாணவர்கள் ஆசிரியரை வெளிப்படுத்த வேண்டும். தங்க யுகத்தில் தங்க புத்தி உடையவர்களாக இருந்தீர்கள். இப்பொழுது இரும்பு யுகமாகும். இங்கு தங்க புத்தி உடையவர்கள் எப்படி இருக்க முடியும்? எப்பொழுது ஒரே ராஜ்யம் ஒரே தர்மம் இருந்ததோ அப்பொழுது உலகில் அமைதி இருந்தது. பாரதத்தில் இவர்களது ராஜ்யம் இருந்த பொழுது உலகில் அமைதி இருந்தது என்று நீங்கள் செய்தித்தாளில் போடுங்கள். கடைசியில் அவசியம் புரிந்து கொள்வார்கள். குழந்தைகளாகிய உங்களது பெயர் பிரபலமாக ஆகி போகிறது. அந்த படிப்பில் எவ்வளவு புத்தகங்களை படிக்கின்றனர்? இங்கு எதுவும் கிடையாது. படிப்பு முற்றிலும் எளிதானது. மற்றபடி நினைவில் நல்ல நல்ல மகாரதிகளும் தோல்வியடைந்து விடுகின்றனர். நினைவு என்ற கூர்மை இல்லையெனில் ஞான அம்பு பாதிப்பை ஏற்படுத்தாது. அதிகம் நினைவு செய்தால்தான் கூர்மை ஏற்படும். பந்தனங்களில் இருக்கலாம், இருப்பினும் நினைவு செய்து கொண்டே இருந்தால் அதிக லாபம் ஏற்படும். இப்பொழுது பாபாவை பார்த்திருக்கவும் மாட்டார்கள். நினைவிலேயே இருந்து உயிர் விட்டு விடுகின்றனர். அப்படிப்பட்டவர்கள் உயர் பதவி அடைய முடியும். ஏனெனில் அதிகம் நினைவு செய்கின்றனர். தந்தையின் நினைவில் அன்பு கண்ணீர் வடிக்கின்றனர். அந்த கண்ணீர் முத்தாக மாறிவிடுகிறது.
நல்லது. இனிமையிலும் இனிய தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாய் தந்தையுமாகிய பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்தே. தாரணைக்கான முக்கிய சாரம்: தனக்காக தானே முயற்சி செய்து உயர்ந்த பதவி அடைய வேண்டும். படிப்பின் மூலம் தனக்குத்தானே ராஜ்ய திலகம் இட்டுக்கொள்ள வேண்டும். ஞானத்தை நல்ல முறையில் தாரணை செய்து சதா மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும். இரண்டாவது, ஞான வாளின் நினைவு என்ற கூர்மையை நிரப்ப வேண்டும். நினைவின் மூலம் பந்தனங்களை துண்டிக்க வேண்டும். ஒரு பொழுதும் அசுத்த சினிமாக்களை பார்த்து தனது சங்கல்பங்களை அசுத்தமாக்கிக் கொள்ளக்கூடாது. வரதானம்: லௌகீகத்தை அலௌகிகமாக மாற்றி அனைத்து பலவீனங்களிலும் இருந்து முக்தி ஆகக்கூடிய மாஸ்டர் சர்வசக்திவான் ஆகுக. லௌகீகத்தை அலௌகிகமாக மாற்றி அனைத்து பலவீனங்களிலும் இருந்து முக்தி ஆகக்கூடிய மாஸ்டர் சர்வசக்திவான் ஆகுக. விளக்கம்: யார் மாஸ்டர் சர்வசக்திவான் ஞானம் நிறைந்த ஆத்மாக்களோ அவர்கள் ஒரு பொழுதும் எந்த பலவீனம் அல்லது பிரச்சனைகளுக்கும் வசமாக மாட்டார்கள். ஏனெனில் அவர்கள் அமிர்த வேளையிலிருந்து எதை பார்க்கின்றார்களோ, கேட்கின்றார்களோ அல்லது செய்கின்றார்களோ அதை அலௌகிக்கத்திலிருந்து லௌகீகமாக மாற்றிவிடுவார்கள். எந்த அலௌகிக்க காரியத்தையும் நிமித்தமாக செய்தாலும் அலௌகிக்க காரியம் சதா நினைவில் இருந்தால் எந்த விதமான மாயாவி விகாரத்திற்கு வசமான மனிதனின் சம்பந்தத்தில் சுயம் வசப்பட மாட்டார்கள். தமோகுண சூழ்நிலையிலும் கூட சதா தாமரை மலர் போன்று இருப்பார்கள். லௌகிக்க அசுத்தங்களில் இருந்தாலும் விடுபட்டு இருப்பார்கள். ஸ்லோகன்: அனைவரையும் திருப்திப்படுத்தினால் முயற்சியில் தானாகவே முன்னேறி விடுவீர்கள். அனைவரையும் திருப்திப்படுத்தினால் முயற்சியில் தானாகவே முன்னேறி விடுவீர்கள். அவ்யக்த இஷாரே: சங்கல்ப சக்தியை சேமித்து சிரேஷ்ட சேவைக்கு நிமித்தமாகுங்கள். சங்கல்ப சக்தியை சேமிக்க வேண்டுமென்றால் எந்த விஷயத்தை பார்த்தாலும் கேட்டாலும் வினாடியில் முற்றுப்புள்ளி வைக்கும் பயிற்சி செய்யுங்கள். ஒருவேளை சங்கல்பத்தில் ஏன், எதற்கு என்ற வரிசை வந்துவிட்டால், வீணானவைகளின் படைப்பு படைத்து விட்டால் அதை பாலனை செய்ய வேண்டியிருக்கும்.
சங்கல்பம், நேரம் மற்றும் சக்தி அதில் செலவாகிக் கொண்டே இருக்கும். ஆகையினால் இப்பொழுது இந்த வீணான படைப்புகளை குடும்ப கட்டுப்பாடு செய்யுங்கள். அப்பொழுதுதான் எல்லையற்ற சேவைக்கு நிமித்தம் ஆக முடியும். ஓம் சாந்தி.